நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசிரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Kannirasiயில் பிறந்த நண்பர்களே, காலமும் கிரகங்களும் ஏன் கடவுளே செய்யக்கூடிய கொடுக்கக்கூடிய சோதனைகளையும் கஷ்டங்களையும் தாண்டி நம்ம கூடவே இருந்து மனிதர்கள் கொடுக்கக்கூடிய கஷ்டத்திற்கு பேர் தான் துரோகம். அப்படிப்பட்ட நம்ம கூடவே இருந்து கருப்பு ஆடுகள் மாதிரி இருந்து நமக்கு துரோகம் செய்யக்கூடியவர்கள், பல இடத்துல நம்மளை பிரச்சனையை தள்ளக்கூடியவர்கள். அதே நேரத்தில் நல்லவர்களும் நட்புகளும் நம்ம உலகத்துல நம்ம உறவுகளுக்கு கண்டிப்பா உண்டு. அதனுடைய அடிப்படையில் கைகாட்டியாக, நல்ல ஒரு வழிகாட்டியாக நம்மளுடைய வழிகளை துடைத்து வழிகளை நீக்கி வாழ்க்கைக்கு தேவையான வழிகளை நமக்கு சுட்டிக்காட்டி வழி நடத்தக்கூடியவர்கள், வாழ்க்கையில் வழித்துணையாக வரக்கூடியவர்கள், அப்படிப்பட்டவர்களும் இருக்கிறார்கள். இந்த இரண்டு நபர்களையும் யாரார் என்பதை நாம் ஒவ்வொரு ராசிக்கு நம்ம பார்க்க போறோம். இன்றைய பதிவுல Kanni rasiயில பிறந்த உங்களுக்கு பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே Kannirasiயில பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துடைய புத்தாண்டு பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற சரியும் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளவுதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Kannirasiயில் பிறந்த நண்பர்களே, கால புருஷ தத்துவப்படியே மேச ராசிலிருந்து எண்ணி பார்த்தா ஆறாவது ராசியாக வரக்கூடியது அந்த Kanni rasi. ஆறாம் வீடு அப்படின்றதே எதிரி கடன் நோயை கொடுப்பது. ஸோ அப்படி இயற்கையாகவே இந்த Kanni ராசிக்காரங்க வாழ்க்கையில கடன் அப்படின்ற ஒரு விஷயத்துல மிக நீண்ட காலகட்டமாக மாட்டிக்கொள்ள வாய்ப்புண்டு. இது இயற்கை. உங்க ராசிக்கு அதிபதி யாரு? புதன் பகவான். அந்த புதனுக்குரிய அதிதேவ தெய்வம் எதுனா விஷ்ணு பகவான் பெருமாள். அப்போ எப்பவுமே Kanni ராசிக்காரங்க ஒரு வணங்க வேண்டிய தெய்வம் என்றால் அது வைணவ விஷ்ணு மற்றும் பெருமாளை வணங்குறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. சரி, இப்படிப்பட்ட உங்களுக்கு காலத்தாலும் கடவுளாலும் கிரகங்களாலும் பல சோதனைகள் கஷ்டங்கள் கொடுக்கப்பட்டாலும் நம்ம கூட இருக்கக்கூடிய உறவுகள் மனிதர்கள் மூலமாக சில பிரச்சனைகளும் வரத்தான் செய்யும். அப்படிப்பட்ட விஷயம் அது இயற்கை. ஏன்னா எல்லாருக்கும் நாம நல்லவனா இருக்க முடியாது. சில பேர் நம்மளை கெட்டவன்னு சொல்லுவாங்க, சில பேர் நம்மளை நல்லவன்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் நமக்கும் சில பேர் மற்றவங்களுக்கு நல்லவனா இருப்பாங்க, ஆனா நமக்கு மட்டும் கெட்டவனா மாறிடுவாங்க. அப்படிப்பட்ட நடக்கக்கூடிய விஷயம் இயற்கை. இது தனிப்பட்ட முறையில் யாரையும் குறிப்பிடுவது அல்ல, அது தெளிவா புரிஞ்சுங்க. இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்படி Kannirasiக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க கூட இருந்து சில பேர் இவங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ அவர்களால் செய்யப்படும் துரோகங்கள் அல்லது அவங்களால் இவங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், அப்படிப்பட்டவர்கள் யாரார் அப்படின்றத பார்க்கணும்னா இதுல இந்த Kannirasiக்காரங்களுக்கு இந்த முதல்ல வரக்கூடியது இந்த விருச்சிக ராசிக்காரங்க அல்லது விருச்சிக லக்னத்துல பிறந்தவங்க. ஸோ இவங்களோட உறவுகள் உங்களுக்கு ஆரம்பத்துல நல்லபடியாக தெரிந்தாலும் ஏதாவது ஒரு தருணத்துல முக்கியமான தருணத்துல உங்களுடைய மனதை நோகடித்து அல்லது உங்களுடைய முயற்சிக்கு முட்டுக்கட்டையாக அவர்கள் வந்து விடுவார்கள். இன்னொரு ராசி அப்படின்னு எடுத்தா இந்த கும்ப ராசிக்காரங்க கொடுத்து உதவுவது போல் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தோள் கொடுக்கும் தோழனாக இருப்பது மாதிரி சகஜமா இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஆனா அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய வாழ்க்கையினுடைய தேவை மற்றும் அவங்களுடைய சில சுயநலத்திற்காக உங்களை காலை வாரி விட்டு விடுவார்கள். இதற்கு அடுத்தபடியாக அந்த மீன ராசிக்காரங்க, நீங்க எவ்வளவு தூரம் நன்மைகள் அவருக்கு உதவி செய்தாலும் நன்மைகளை செய்தாலும் இறுதியில் அவரிடமிருந்து உங்களுக்கு உங்களுடைய வளர்ச்சிக்கு ஒரு சிறிய ஒரு உதவி கிடைக்கிறது ரொம்ப ரேரான ஒரு விஷயம். இதற்கு அடுத்தபடியா மேச ராசியில பிறந்தவங்க, ஸோ இவங்கள் மூலமாக பல வம்பு வழக்கு பிரச்சனைகள் நீங்க சந்திக்க நேரிடும், அல்லது அவங்களுடைய பிரச்சனைக்கு நீங்க தலையிட்டு உங்களுடைய நேரமும் பணமும் அதுல விரயமாகும். இதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இப்படிப்பட்ட ராசிகளை சார்ந்து இதற்கு அடுத்தபடியாக கடகராசிக்காரங்களும் பொருந்துவார்கள். இந்த கடகராசிக்காரங்க மூலமா பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நீங்க மாட்டிக்கொள்ள வாய்ப்புகள் உண்டு. ஸோ நான் இப்ப சொன்ன அந்த விருச்சகம், கும்பம், மீனம், மேசம் மற்றும் கடகம், ஸோ இவர்களுடைய தொடர்பு உங்களுடைய வாழ்க்கையில Kannirasiக்காரங்களுக்கு கண்டிப்பா வந்தே தீரும். உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு உறவாக இவர்கள் அமைஞ்சிருவாங்க. இந்த ராசிக்குள்ள இருக்கக்கூடிய அமைஞ்சிருவாங்க. இவங்க மூலமா ஏதாவது ஒரு வழியில கஷ்ட நஷ்டம் ஏற்பட வாய்ப்புண்டு. உங்க வாழ்க்கையில கருப்பாடு மாதிரி கூடவே இருந்து சில துரோகங்களையும் சில கஷ்டங்களும் கொடுப்பதற்கு அவர்கள் ஒரு காரணமாக இருந்துருவாங்க. அதுக்கு நேரடியாகவோ மறைமுகமாக அவங்க இருந்துருவாங்க. அதற்கு முழுக்க முழுக்க அவர்கள் மட்டும் காரணம் அல்ல, காலமும் சந்தர்ப்ப சூழ்நிலையும் தான். மற்றவங்களுக்கு அவங்க நல்லவங்களா இருப்பாங்க, ஆனா உங்களுக்கு கெட்டவர்களாக மாறுவதற்கு வாய்ப்பு அதிகம். இதே போல உங்களுக்கு ஒரு கைகாட்டியாக, அதாவது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழியை சொல்பவர்களாக, வழித்துணையாக வருபவர்களாக, வாழ்க்கையில உங்களுடைய கண்ணீர் வழிகளை துடைப்பவர்களாக இருக்கக்கூடியவர்கள் யார்? அப்படி பார்க்கும்போது இந்த Kannirasiக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு Kannirasiக்காரர்கள், ஸோ இரட்டை கன்னின்னு சொல்லுவாங்க. இன்னொரு Kannirasiக்காரர்களுடைய தொடர்பு இவர்களுடைய வாழ்க்கையில் இயற்கையாக ஏற்படும். இதுக்கப்புறம் மகர ராசிக்காரங்களுடைய தொடர்பு, இதற்கடுத்து ரிஷபம் மற்றும் துலாம், இந்த நான்கு ராசி, இன்னொரு Kanni rasi அல்லது மகரம் மற்றும் ரிஷபம், இதற்கு அடுத்தபடி துலாம், இந்த ராசிக்காரங்களுடையோ அல்லது இந்த லக்னத்துல பிறந்தவங்களுடையோ தொடர்பு உங்களோடு ஏற்படும் போது இவங்க உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக வழித்துணையாக வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இதுல மிதுன ராசிக்காரங்க கண்டிப்பா உங்களுடைய ராசிக்கு எப்பவுமே ஒரு ஈர்ப்புத்தன்மை உண்டு. உங்களோடு ஜோடி சேருவதாக இந்த மிதுன ராசிக்காரங்க அதிகமா வந்துருவாங்க. ஆனால் இந்த மிதுன ராசிக்காரங்க வரவு செலவு கணக்கு ஈக்குவலா இருக்கும், சரிங்களா? உங்கள் அவர்களிடமிருந்து நன்மையும் நடக்கும், தீமையும் நடக்கும். பல நேரத்துல அவர்களை தூக்கி சுமக்கும் தோழனாக நீங்க இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். சரி, ஆனால் நான் முதல்ல சொன்ன மாதிரி இன்னொரு Kannirasiக்காரங்க மகர ராசி மற்றும் ரிஷபராசி மற்றும் துளாராசி, இவங்க மூலமாக உங்களுக்கு நன்மை நடப்பது ரொம்ப ரொம்ப அதிகம். உங்களுடைய வாழ்க்கைக்கு சரியான ஒரு வழிகாட்டுதல், வழித்துணையாக வருவதற்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ இவங்களுடைய தொடர்போ நட்போ உங்களுக்கு ஏற்பட்டா இவங்களை விட்டுறாதீங்க, இவங்களை பயன்படுத்திக்குங்க. மேலும் இந்த லக்னத்துல பிறந்திருந்தாலும் இது பொருந்தும், சரிங்களா? இப்போ பிற ராசிகள் இருக்கிறார்கள். ஸோ பிற ராசி அப்படின்னு எடுத்துக்கிற போது தனுசு வரும். ஸோ இந்த தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஆவரேஜாக தான் இருக்கும். இந்த தனுசு மிதுனம் ஆவரேஜாக தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ இதுல சிம்ம ராசிக்காரர்கள், நான் முதல்ல சொன்ன மாதிரி சிம்ம ராசிக்காரர்கள் ஏகப்பட்ட விரைய செலவுகள், வம்பு வழக்கு பிரச்சனைகள், அதில் கால நேர விரைய செலவுகள் அதிகமாக ஏற்பட வாய்ப்புகள் உண்டு.
ஸோ சிம்ம ராசிக்காரங்கள்ட்டையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஆனால் மற்றபடி நீங்கள் பயப்படாமல் தைரியமாக பழகக்கூடிய ஒரு ராசினர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா Kanni ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் thulam rasi, தனுசு ராசி, மகர ராசி, ரிஷப ராசி மற்றும் மிதுனம், இதற்கு அடுத்தபடியாக துலாம். ஸோ இந்த ராசிக்காரங்களோட தாராளமாக உங்களுடைய உறவை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ள முடியும். உங்களோடு நட்பு உறவாடக்கூடியவர்களாக இருப்பார்கள், உங்களுக்கு வழிகாட்டியாக இவர்கள் இருப்பார்கள். சரிங்களா? ஸோ இதுல மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடியது, உறவுகளாலும் கால சந்தர்ப்ப சூழ்நிலையாலும் உங்களுக்கு இந்த நண்பர்களால் உறவுகளால் நடக்கக்கூடிய தோல்வி துரோகத்திலிருந்து, ஒரு குடும்ப நல பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்கணும். ஸோ அந்த ராசியில உறவுகள் அமைஞ்சிட்டாங்க, அந்த உறவுகளோடு சரியான ஒரு ஒற்றுமை இருக்கணும், ஒரு புரிதல் இருக்கணும். அதுக்கு நாங்கள் என்னங்க பண்றது அப்படின்னா, Kanni ராசிக்காரங்க எப்பவுமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, உறவுகளாலும் உணர்வுகளாலும் நீங்கள் பாதிக்கப்பட்டால் அந்த உணர்வுகள் சரியான புரிதலோடு உறவுகள் மேம்பட வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் உங்களுக்கும் அந்த உறவுக்கும் நல்லபடியாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும் அப்படின்னு நினைச்சா, அந்த உறவு ரத்த உறவாக தான் இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. நண்பர்களாக இருக்கலாம், வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுடைய முதலாளியாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அந்த உறவால் உணர்வுகளால் நீங்கள் பாதிக்கப்பட்டால் மனித தலை அல்லது மனித மிருகத்தலை அப்படின்னு மாறி மாறி இருக்கக்கூடிய தெய்வங்கள், உதாரணத்துக்கு விநாயகர் சொல்லலாம், தலை யானையாகவும் உடல் பாகம் மனிதனாகவும் இருக்கும். அப்படி விநாயகர் அல்லது ஆஞ்சநேயர் அல்லது வாராகி, இப்படிப்பட்ட உருவ அமைப்பில் மனித மிருகம் கலந்திருக்கக்கூடிய தெய்வ வழிபாடுகளை குறிப்பா அமாவாசை அல்லது செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமை அன்றைய நாட்கள்ல நீங்க அந்த வழிபாடுகள் செய்கின்ற பொழுது உறவுகளால் அந்த உறவுகளால் உங்களுக்கு உணர்வுகள் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த உறவுகளுடைய உணர்வுகள் மாறணும், மனநிலை மாறணும், அந்த உறவுகளோடு உங்களுக்கு சரியான ஒரு உடன்படிக்கை உங்களுக்கு ஏற்படணும்னு நினைச்சா இப்படிப்பட்ட தெய்வங்களை அமாவாசை, சனிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை அன்றைய தினம் வணங்கி விட்டு வாருங்கள். தொடர்ந்து கண்டிப்பா அந்த குணநலங்கள் மாறுபடும். இதனால உங்களுடைய வாழ்க்கையில ஒற்றுமை சந்தோஷம் அதிகரிக்கும். ஸோ இயற்கைக்கு மாறான ஒரு விஷயத்தை, இயற்கைக்கு மாறி இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தினுடைய வழிபாடுகள் நீங்க தவறாம நீங்க பண்ணும்போது கண்டிப்பா இயற்கைக்கு மாறுதலாக இருக்கக்கூடிய அந்த மனிதனுடைய உறவுகளுடைய உணர்வுகளும் குணநலங்களும் மாறுபடும். சரிங்களா? இந்த ஒரு வழிபாடை பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில நல்ல விதமா உறவுகளை அமைச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நல்லது. நாம் இன்றைய Kanni ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளவர்கள் பிடிச்சிருந்த லைக் உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்து நிற்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.